காலச்சக்கரம்னா என்னது?
மேஷத்தையே மையமாக கொண்டு செயல்படுவது.
ஆமா, காலபுருஷ தத்துவத்தை மையமாக கொண்டு செயல்படக்கூடியதுதான் என்னதுங்க? இந்த காலச்சக்கரம் அப்படிங்கிறது. சரிங்களா? ஒண்ணும் இல்லைங்க. இப்ப காலச்சக்கரம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, நமக்கு என்ன நன்மை நடந்தாலும் சரிங்க, தீமை நடந்தாலும் சரிங்க, அது வந்து நமக்கு வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது அந்த காலபுருஷ தத்துவோடைய அடிப்படையில இருந்து செய்யக்கூடிய விஷயம்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ ஒரு கிரகம் மேஷத்துல இருந்தா அவங்களைய ஒண்ணு வேண்டாமங்க, ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ஒரு ஜாதகத்துல ஒரு பாவகம் கெட்டு போயிருது, ஒரு கிரகம் போய் ஒரு இடத்துல கெட்டு போய் நிக்குதுன்னு வச்சுக்கோங்க. எந்த லக்னமா இருந்தாலும் ஒரு உதாரணமா சிம்பிளா எடுத்துக்கோங்க, கன்னி லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப கன்னி லக்னம்னா ரெண்டு குடையவன் யாருங்க?
சுக்கிரன்.
இவர் போய் எட்டில் இருக்கிறாருன்னா, ரெண்டு குடையவன் எட்டில் இருக்கிறார் அப்படின்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது பொதுவா நம்ம ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை குறிக்கும். அப்ப ரெண்டு குடையவன் எட்டில் இருக்கிறார் அப்படின்னா அது காலபுருஷனுக்கு எத்தனாம் வீடு? முதல் வீடு. அப்ப அவங்களுக்கு எட்டாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள், இந்த பாவக ரீதியான பிரச்சனை வரும். ரெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம் சார்ந்த விஷயங்கள். இப்ப சுக்கிரன் எப்ப வேலை செய்வாரு? உதாரணமா குரு திசை நடக்குது, குரு பகவான் பூராடத்துல இருந்தாருன்னா அந்த திசை முழுக்க யாரா வேலை செய்யும்?
சுக்கிரனா.
சுக்கிரனா வேலை செய்யும். அதான் கணக்கு. அதுதான் சுக்கிர திசை பலன். சுக்கிர திசை எட்டுல இருந்து தோஷத்தை செய்யாதுங்க. அந்த சுக்கிரன் எட்டுல வாழ்ந்துடைய பலன் எப்ப கிடைக்கும்? இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல ஏதாச்சும் ஒரு கிரக திசை நடத்தும், குரு திசை நடக்குது, பூராடத்துல இருந்து நடத்துதுன்னா அவங்களுக்கு என்ன ஆகும்? பிரச்சனைகள் வரும். அப்ப எதன் மூலமா பிரச்சனை வரும்? எட்டுல சுக்கிரன் மறைஞ்சா
2 9.
ரெண்டாம் இடத்தின் மூலமாகவும் ஒன்பதாம் இடத்தின் விஷயங்கள்ல கெட்டு போகும் இல்லைங்களா? ஒண்ணு. அப்படி இல்லைன்னா இந்த காலபுருஷனுக்கு முதல் வீடு என்னது?
செவ்வாய்.
அதான் முதல்ல என்ன சொல்லுவோம் காரகத்துவத்துல?
தலை.
தலை பிரச்சனை வரலாம். ஜாதகர் வந்து அவமானம் அடைஞ்சு, தலைதான் என்னங்க, ஒரு மனிதனுடைய தன்மானம் இல்லையா? நிறைய அசிங்கங்கள், தன்மான குறைவு, சமுதாயத்துல அசிங்கப்பட்டு என்ன சொல்றதுங்க, அந்த ஜாதகருடைய நேம் கெட்டு போறது. லக்னம் தான் என்னதுங்க? நேம் ஃப்ரேம் சொல்றது எத்தனாம் பாவம்?
கௌரவம் கெட்டு.
நேம் ஃப்ரேம் கௌரவங்கிறது எத்தனாம் பாவம்? லக்ன பாவம். அப்போ அவருக்கு ஏதாச்சும் அவருடைய நேம் ஃப்ரேம் கெட்டு போகும்.
அடுத்து தலை சம்பந்தமான பாதிப்புகள் வரும். இதெல்லாம் வருமா? இவ்வளவுதான் ரூல்ஸ், ஒன்றும் பெருசாலாம் நீங்க இதுக்கு பண்ணிக்க வேண்டியது இல்லை. அவங்களுக்கு பாதிப்புகள் வர்றதுங்கிறது எந்த அதிபதி கெட்டிருக்கிறாரோ அந்த பாவகத்தின் மூலமா வரும். சரி, வேண்டாங்க. இப்ப உதாரணமா ஒன்னாம் பாவத்தை சொல்லிட்டோம். ஒருத்தர் மகர லக்னம், எட்டாம் அதிபதி யாரு?
சிம்மம்.
சூரியன். சூரியன் இங்க இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவருக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் வரும்? எட்டு குடையவன் அஞ்சில் இருந்தா அப்ப அந்த சூரியன் எப்ப வேலை செய்யும்?
சூரியன் திசை.
உதாரணமா இப்ப ஒரு சனி திசை நடக்குதுன்னு வச்சு, சூரிய திசையா சனி உத்தரத்துல இருந்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த சனி திசை முழுக்க எப்படி வேலை செய்யும்?
சூரியன்.
அப்ப சூரியன் எட்டாம் அதிபதி அஞ்சுங்கிற இடத்துல உட்காரும் போது அஞ்சாம் இடத்தை பாதிக்கவும் பாதிக்காதுங்களா?
பாதிக்கும்.
அப்ப அஞ்சாம் இடம் என்ன வரும்?
குழந்தைகள், பூர்வீகம்.
குழந்தைகள் பாதிக்கலாம், குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க. அடுத்து நம்முடைய பிளான்ஸ் சொல்லுவோம், அஞ்சாம் இடங்கிற பிளானிங் பாதிக்கப்படும். பெண்களா இருந்தா கற்பம் பாதிக்கப்படும். இந்த மாதிரி அஞ்சாம் இடத்துடைய பாதிப்புகள் அவங்களுக்கு நடக்குமா நடக்காதுங்களா? நடக்கும். அது மட்டும்தான் நடக்கும்னா அப்படி கிடையாது. இது காலபுருஷனுக்கு எத்தனாம் வீடு?
ரெண்டாம் வீடு.
அப்ப ரெண்டாம் வீடு பிரச்சனை ஆகும். அப்ப ரெண்டாம் இடத்துல என்ன இருக்குது? இடம் இருக்கு,
குடும்பம்,
இடம் இல்லைங்க, வருமானம் இருக்குது, குடும்பம் இருக்குது, வாக்கு இருக்குது, இல்லைங்களா? கண்கள் இருக்கு. வலது கண் ரெண்டாம் இடம், வலது கண்ணு. முகம்னாவே ரெண்டாம் பாவம் தான். முகம் சார்ந்த பிரச்சனை, வலது கண் பிரச்சனை. ரெண்டாம் இடம்னா பற்கள், எப்படிங்க பற்கள் பிரச்சனை. இந்த மாதிரி உடல் ரீதியாவும் நடக்கலாம், அல்லது பொருள் ரீதியா வருமானம் அப்படிங்கிறது பாதிக்கப்படலாம். குடும்பத்துல பிரச்சனைகள் வரலாம், சண்டை சச்சரவுகள் வரலாம், இதெல்லாம் நடக்கும். புரியுதுங்களா? இது எல்லாத்துக்கும் பொதுவான ரூல்ஸ் தான். ஒன்னும் எக்ஸ்ட்ரால நம்ம ஒண்ணு போகணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப ரெண்டாம் இடங்கிறது உணவும் வரும். அப்ப உணவு அந்த திசையில அவருக்கு எப்படியாச்சும் உணவால ஒரு பிரச்சனை வருமா வராதா? சில நேரங்கள்ல உணவே விஷமாகும், உணவே விஷமாகும். அப்ப சாப்பாடு உணவு விஷமாகி அதனால அடிக்கடி வந்து சாப்பாடு நல்ல சாப்பாடு கிடைக்காம, ஊர் ஏதாவது வெளியூர் போய் நல்ல சாப்பாடு கிடைக்காம அந்த சாப்பாட்டு வகையில எல்லாம் பிரச்சனை வரும். புரிஞ்சுங்களா? அப்போ நம்ம காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடுல போய் ஒரு கிரகம் மோசமா நின்னுச்சுன்னா அந்த ரெண்டாம் பாவம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதுலயே நல்லதும் நடக்கும். நீங்க கெட்டதை மட்டும் நினைச்சுக்காதீங்க, நல்லதும் நடக்கும். இப்ப நான் கெட்டதுன்னு சொன்னேன், ஒண்ணு வேண்டாங்க. இதே சனி போய் இங்க இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சனி பூராடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சரி, பூராடத்துல பரணி, சனி பரணியில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த சனி திசை முழுக்க எப்படி வேலை செய்யும்?
சுக்கிரன்.
அப்போ 5 10க்கு உண்டான சுக்கிரனா வேலை செய்யுமா? அப்ப அந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கிறது எந்த வீடு காலபுருஷனுக்கு?
ரெண்டு.
ரெண்டாவது வீடு.
அப்போ சுக்கிரன் நல்லா இருக்கிறார். அப்போ 5 10க்கு உண்டான யோகமும் அவருக்கு கிடைக்கும். காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீட்டுல கூடிய நல்ல காரகத்துவங்கள்லாம் என்ன?
தனம்,
குடும்பம்.
நல்ல குடும்பம், நல்ல
குடும்பம், வருமானம்,
நல்ல தொழில்.
பணம், நல்ல தன வரவு. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நடக்கும். நல்லதா இருந்தா நல்லதை எடுத்துக்கோங்க, கெட்டதா இருந்தா
கெட்டது.
கெட்டதை எடுத்துக்கணும். அப்ப ரெண்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய காரகத்துவங்கள்ல நல்ல அமைப்புல அந்த கிரகம் இருந்தா அந்த ரெண்டாம் பாவம் சம்பந்தமான நன்மைகள் எல்லாம் நடக்கும். அந்த ரெண்டாம் பாவம் கெட்டு போனா
கெடுபலன்.
கேடு பலன்கள் தான் நடக்கும். சரிங்களா? பாத்துக்குங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. சரி, ஒரு ஜாதகத்துல மூணாம் இடத்துல ஒரு கிரகம், அதாவது காலபுருஷனுக்கு மூணாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிளா ஜாதிக்கா சொல்லணும்னா, ஒருத்தர் வந்து தனுசுல மீன லக்னத்துல பிறந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு குரு 4 இருக்கிறார். நல்லதா கெட்டதா?
கெட்டது சார்.
கெடுதல்.
கெட்டது.
கெட்டது. பொண்ணு வேண்டாங்க. குருவுடைய நட்சத்திரத்துல இப்ப சந்திர திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சந்திரன் வந்து விசாகத்துல இருக்கிறார். அப்ப இந்த திசை முழுக்க யாரா வேலை செய்யும்?
குருவா.
குருவா.
குருவா வேலை செய்யும். அப்ப அந்த குரு 1 10க்கு உண்டான குரு காலபுருஷன் முதல்ல 4ஆம் வீட்டுல இருக்கிறது கேந்திரத்துல இருக்கிறது நல்லதா
கெடுதல்.
சொல்லுங்க? கெடுதல். அப்ப அவங்களுக்கு கெடுதல் நடக்கும், தொழில் சம்பந்தமான விஷயங்கள பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது பொதுவா இந்த 1ஆம் பாவம் 10ஆம் பாவம் அடிவாங்கும். லக்னம்னா என்னங்க? ஒரு மனிதனுடைய செயல்பாடு.
செயல்பாடு.
10ஆம் இடங்கிறது தொழில். இதெல்லாம் அவங்களுக்கு என்ன ஆகும்? அந்த திசையில பாதிப்பு விடுவோம். அப்படித்தான் பாதிக்கும்னா அப்படி கிடையாது. காலபுருஷனுக்கு 3ஆம் இடமும் சில பேருக்கு பாதிக்கும். அப்ப 3ஆம் இடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு?
தைரியம், வீரியம்,
வீரியம்.
தைரியம், வீரியம், முயற்சி,
முயற்சி,
டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், இளைய சகோதரம், கழுத்து, காது,
உடன்பிறப்பு.
காது, மூக்கு,
மூக்கு, விளையாட்டு. ஓகேங்களா? அப்ப சின்ன குழந்தைங்களா என்ன சொல்லிக்கலாம்? விளையாட்டு சொல்லாம இல்லையா? ஏப்பா என் பையன் விளையாட்டுக்கு போய் ஜெயிப்பானா? கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஏன்னா விளையாட்டும் பாவகரம் வீக்கா இருக்குது, விளையாட்டு மூலமா பாதிப்பு வரும். ஒரு ஜாதகர் தொழில் பண்ணிட்டு இருக்கிறார். தொழில் பண்றாங்க சார், என்ன முயற்சி எடுத்தாலும் முயற்சிக்கு எந்த முயற்சியுமே ஜெயிக்க மாட்டேங்குதும்பாங்க. அவங்க வீட்டுல அடிக்கடி டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்ளம் ஏதாச்சும் இந்த திசையில வந்துடலாம். உடம்புல தைரியம் குறைஞ்சு போய் அடிக்கடி என்ன பண்ணலாம்?
ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை. ஓகேங்களா? அப்போ மூணாம் பாவகத்தில் இருக்க, அதாவது 1 10, அதாவது இந்த லக்கணத்துக்கு 1 10 பாதிக்கப்படும். காலபுருஷனுக்கு மூணாம் இடமும் பாதிக்கப்படும். ஓகேங்களா? அப்படித்தான் நம்ம வந்து இந்த காலச்சக்கரத்தினுடைய பலன்கள் கண்டிப்பா நம்முடைய பலன் ஒண்ணுன்னா இறைவனுடைய தீர்ப்புன்னு ஒண்ணு இருக்கும். இறைவனும் அந்த பாவத்தை ஏதோ ஒரு வகையில குடைச்சல் கொடுக்காம விட மாட்டார். சரி, இப்போ நாலாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாலாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு கிரகம் நாலாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. புதன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நாலாம் இடத்துல புதன் இருக்கிறார். சரி, காலபுருஷனுக்கு நாலாம் வீட்டுல புதன் இருக்கிறார். இப்போ சிம்பிளா சொல்ல போனோம்னா ஏதாவது ஒரு லக்னம் எடுத்துக்கோங்களேன். இப்போ நாம வந்து மேஷ லக்னத்தை எடுத்துக்குவோம். மேஷ லக்னம் காலபுருஷ தத்துவம் தான், அது கணக்கு கரெக்டா வந்துடும். வேற ஏதாச்சும் ஒரு லக்னம் எடுப்போங்க. சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துக்கு புதன் யாரு? 2. சிம்ம லக்னத்துக்கு புதன் யாருங்க?
11.
2 11 உண்டான லாபாதிபதி. அப்ப புதனுடைய பலன்கள் எப்ப கிடைக்கும்?
ஆயில்யம் கேட்டை ரேவதியிலிருந்து கிரகம் தக்கன
ஏதாவது நடக்கும். பொண்ணு வேண்டியது இல்லைங்க. ஏதாவது ஒரு திசை, ராகு திசையே நடக்குது. ராகு வந்து ரேவதியில் இருக்கிறாருன்னா அந்த ராகு திசை எப்படி வேலை செய்யும்?
புதனா
புதனா விளக்கு.
புதனா வேலை செய்யும். அப்ப முதல்ல 2 11க்கு உண்டான புதன் 12 நல்லது செய்யுமா?
கெடுதல்.
மறையக்கூடாது.
கெடுதல்.
வெளியில
வெளிநாட்டு போன
வெளிநாட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லதை செய்யும். அது வெளிநாட்டு இருக்கிறவங்கள விட்டுருங்க. அப்ப உள்ளூர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்லதை செய்யுமா கெட்டது செய்யுமா?
கெடுதல்.
கட்டாயதான் செய்யும்.
கெட்டது
கெட்டதுதான் செய்யும். அப்ப கெட்டதான் செய்யும். அப்போ கெட்டதை செய்யணும் எதன் மூலமா கெட்டது செய்யும்? 2ஆம் இடம் வருமானம், குடும்பம்.
குடும்பம்,
11ஆம் இடம் லாபம்,
மூத்த.
லாபம், மூத்த சகோதரன்.
மூத்த சகோதரம், ஒரு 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 பிளான் போட்டு அந்த பிளான் ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம். இதெல்லாம் நடக்குமா? நடக்காது. அது சம்பந்தமான பாதிப்புகள் வரும். அதே சமயத்துல அது மட்டும்தான் வரும்னா கிடையாது. இது காலபுருஷன் எத்தனாவது வீடு?
நாலாவது.
நாலாவது வீட்டு பாதிப்பு சில பேருக்கு கொடுக்கும். சில பேருக்கு இடம் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, வண்டி வாங்கின பிரச்சனை, அம்மாக்கு பிரச்சனை. சில பேருக்கு நுரையீரல் பாதிப்பு வரும். நுரையீரல் சம்பந்தமான பாதிப்பு வரும். நாலாம் இடத்துல என்ன பாவம்?
நாலாம் பாவம் என்ன பாவம் சார்?
துறை.
நுரையீரல் சம்பந்தமான பாவம்.
இதயம்.
ஆனா நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க, பொதுவா இந்த காலபுருஷ தத்துவத்துல நீர் தத்துவம்னு சொல்லக்கூடிய ராசிகளை நிறைய பேர் உடல்நிலையில பாதிக்கப்பட்டதை நிறைய அனுபவத்துல பார்த்திருக்கிறேன். அப்ப இவங்களுக்கு என்ன ஆகும்? நாலாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். நாலாம் இடத்துல என்ன இருக்குதுங்க? நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் அவருக்கு வரலாம். சில நேரங்கள்ல இதய பிரச்சனையும் வரலாம். அப்ப அந்த காலபுருஷனுக்கு நாலாம் வீட்டுல என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதுவும் பிரச்சனையா மாறும். முக்கியமா உடல்நிலையை பாதிக்கும். இதெல்லாம் உங்க ஜாதகத்துல செக் பண்ணி பாருங்க. உங்க ஜாதகத்திலேயே செக் பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட காலபுருஷ தத்துவப்படி நடக்க வேண்டிய தோஷங்களும் நடந்திருக்கும். ஓகே சார், இவர் ஒரு வேளை வெளிநாட்டு இருந்தாருன்னா அந்த நாலாம் இடத்தின் குடை மூலமா கிடைக்கக்கூடிய எல்லா ஆதாயம் கிடைக்கும் இல்லையா? நாலாம் இடத்துல என்ன ஆதாயம் இருக்கு?
வீடு, வண்டி.
இடம் வாங்குவாரு, வீடு வாங்குவாரு, வீடு கட்டுவாரு, நல்லா வண்டி வாகனம் வாங்குவாரு, நல்லா சுகமா வாழுவார். அது யாருக்குங்க? வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு. அப்ப அந்த நம்ம காரகத்துவத்தையும் கையில எடுத்துக்கணும். அந்த பாவகத்துவம் நல்லதா இருந்தா அந்த பாவத்துல இருக்கிற நல்லதை சொல்லுங்க, கெட்டதா இருந்தா அந்த பாவத்துல இருக்கக்கூடிய கெட்டதை சொல்லுங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பெருசாலாம் நம்ம பார்க்க வேண்டியது இல்லை.